ஜோதியிலே இருந்துதான் எல்லாம் தோன்றினது என்றதை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலேதான் அகவலிலே பெருமானாருடைய திருவருட்பாவை நாங்கள் சிந்திக்கும் பொழுது ஒளி நிலையை மையப்படுத்தி கொண்டுதான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். பலவிதமான பாடல்களுக்கு சிலர் தமிழ் பாண்டியத்தை வைத்துக் கொண்டு சிந்திக்கின்றார்கள், அல்லது ஒரு சிலர் புத்தக ஞானத்தை மையப்படுத்தி கொண்டு சிந்திக்கின்றார்கள். வள்ளல் பெருமானை பொறுத்த மட்டிலே அவருடைய சிந்தனை எல்லாவற்றையும் ஒளியிலே இருந்துதான் எல்லாம் விளைந்திருக்கின்றன. ஆகவே அவருடைய சிந்தனை ஒளி நிலையிலே இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. எல்லாவற்றையும் ஒளியாகத்தான் பார்க்கின்றார். இப்ப நாங்கள் ஒரு நோய் வந்தால் உடம்புக்குள்ளே ஒரு உறுப்பிலே ஒரு பழுது இருந்தால் எக்ஸ்ரே கதிர் எடுத்து பார்க்கணும். அப்ப இதுவும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளொளியினுடைய ஒரு கூறுதான். அப்ப ஒளிதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கைக்கு இப்ப சாப்பாட்டை செய்மாட வைக்கணும் என்றால் அங்கு ஒளி ஒளிதான் வெப்ப சக்தியாக மாறி கல்லீரலிருந்து பித்த நீர் ஜடாக்கினி சுரந்து சாப்பாட்டை சமையாடை வைக்குது. அப்ப இப்படியாக எல்லா செயல்களுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் ஒளிதான் என்பதை வள்ளல் பெருமான் மிகவும் அழுத்தம் திருத்தமாக இந்த உலகத்துக்கு அவர் தந்திருக்கின்றார். ஆனால் நாங்கள் எல்லாரும் அவருடைய அருட்பெருஞ்சோதி வழிபாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக இருக்கின்றது என்பது எங்களுடைய அபக்குவ குறைவே இல்லாமல் பெருமானாருடைய அறிவு விளக்கத்துக்கு எந்த விதமான குறையும் இல்லை. அவருடைய அறிவு மிகவும் தெளிவாக திருவருட்பாவிலே அருளே பாவாக எந்த அருளொளியை மையப்படுத்தி கொண்டு வள்ளல் பெருமான் சிந்தித்தாரோ அந்த அருளொளிதான் அவருடைய நாவிலே ஒலித்து பாவாக வந்திருக்கின்றது. அதனாலே தான் அருட்பா, அதுவும் திரு அருட்பா என்று அடமொழியும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திரு என்பது இறைவனுடைய அருளொளியை குறிக்கின்ற அடமொழி. அந்த திரு என்கின்ற அடமொழி இறைவனுடைய அருள் உருவை குறிக்கின்ற காரணத்தினாலே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் ஒளிதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருந்திருக்கின்றது என்பதை வள்ளல் பெருமான் மிகவும் அழுத்தம் திருத்தமாக அவர் பாடல்களையும் சரி அவருடைய செயல்பாடுகளையும் சரி அவர் அதை இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டி இருக்கின்றார். அகவலிலே முதலாவது பாடல், அகவலிலே முதலாவது பாடல் நாங்கள் அந்த பாடலை சிந்திப்போமாக இருந்தால் வள்ளல் பெருமான் இன்னும் எந்த நிலையிலும் அந்த ஒளிபாட்டில ஒரு வழிபாட்டிலே இருந்து தன்னை எந்த விதத்திலும் மாற்றி அமைக்காமல் அந்த ஒளி என்கின்ற அந்த நினைவோடை தான் அவர் வாழ்ந்திருக்கின்றார். எங்களையும் சரி, எறும்பையும் சரி, இந்த மாமரமாக இருக்கட்டும், பிலாமரமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அவர் அருட்பெரும் ஜோதியாகத்தான் பார்த்திருக்கின்றார், அனுபவித்திருக்கின்றார். அதனாலேதான் அவர் வந்து இந்த உலகத்தை எல்லாம் இறைவன் தான், எந்த விதமான மாறுபாடும் இந்த உலகத்திலே இல்லை. நாங்கள் எங்களுடைய ஊனக்கண்ணாலே புறத்தை நோக்கும் பொழுது எங்களுக்கு அது மாமரம் அது விலாமரம் என்று தெரிகின்றதே இல்லாமல் உண்மையிலே எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அம்சம்தான். அந்த அருளொளிதான் மாமரமாகவும் இருந்து பழமாக எங்களுக்கு பயனாக தருவதும், ஒவ்வொரு ஜீவராசிகளும் நம்முடைய ஆன்ம பரிபக்குவம் அடைவதற்கு ஒவ்வொரு உடம்பாக ஏற்று படிப்படியாக அகவளர்ச்சி உருவதும் எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளொளிதான். எல்லாவற்றையும் அந்தந்த காலப்பகுதியிலே எல்லா அருட்பெரும் ஜோதி அருளொளி என்றால் நாங்கள் சாதாரணமான இது ஒரு ஒரு ஒளி என்று நாங்கள் சிந்திக்க கூடாது. இந்த அண்ட சராசரத்திலே என்னென்ன ஒளியாற்றல் இருக்கும், கோடான கோடி ஆற்றல் இருக்குன்னு நம்முடைய வள்ளல் பெருமான் பேசுவார் திருவருட்பாவிலே. அந்த கோடான கோடி ஆற்றலும் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருந்தது எது என்று சொன்னால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளாற்றல். இப்ப நாங்கள் எக்ஸ்ரே கதிரை வச்சு இந்த உடம்புக்குள்ளே உள்ளுறுப்பை ஏதாவது பழுது இருந்தா பார்க்கின்றோம். ஆனா வள்ளல் பெருமான் நேர பார்த்தே உனக்கு இந்த இடத்த இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய வல்லபத்தை அவர் பெற்றிருந்தார். அப்ப அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஒளியினுடைய ஒரு கூறு ஒரு கூறு தான் எக்ஸ் கதிராக தொழிற்படுகின்றது, ரேடர் கதிராக தொழிற்படுகின்றது. இன்னும் எத்தனை எத்தனை ஆற்றல்கள் இருந்தாலும் அத்தனையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளொளியில் அருளொளியிலே ஒரு கூறாகத்தான் இருந்திருக்கின்றது என்பதை பல வகையிலும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அகவல் பாவிலே முதல் ரெண்டு வரிகளை கொஞ்சம் நாங்கள் சிந்தித்து நாங்கள் அடுத்த செய்திக்கு நாங்கள் போகலாம். முதல் ரெண்டு பாடலிலேயே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. அப்ப அருட்பெரும் ஜோதி நாலு தரம் நாலு முறை அந்த அருட்பெரும் ஜோதியை பெருமானார் நினைக்கின்றார். அப்ப அடிப்படையிலே அவருடைய சிந்தனையிலே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அந்த அருளொளி நம்முடைய உடம்பினுடைய அகத்திலும் புறத்திலும் நான்கு ஒளிநிலைகளாக தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவதாக புறத்திலே நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் அக்கினி ஒளிநிலை, அடுத்தது சூரிய சக்தி ஒளிநிலை, அடுத்தது சந்திர கலா ஒளிநிலை, அடுத்தது நட்சத்திர ஒளிநிலை என்று புறத்திலே நான்கு ஒளிநிலைகள் மிகவும் முக்கியமாக தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றது. இது அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளொளி இந்த நான்காகவும் விரிந்துதான் இந்த உலகத்தை அடிப்படையாக இருந்து இயக்கிக் கொண்டு வருகின்றது என்பதை தெளிவாக அகவலிலே புறநிலே பற்றி சொன்னவர். அகத்திலே என்ன நடந்தது என்றால் அகத்திலேயும் நான்கு நிலையிலான் நான்கு ஒளிநிலைகள் இருக்கின்றன. அது ஆன்ம ஒளிநிலை, ஜீவசக்தி ஒளிநிலை, மனோகரண ஒளிநிலை, தேக இந்திரிய ஒளிநிலை. உண்மையிலே இந்த உடம்பும் ஒளிமயமானது தான், ஒளி அம்சம்தான். நமக்குள்ளே ஓடுகின்ற ரத்தம் கீழாதார நிலையிலே இருக்கின்ற செஞ்சோதி தான். அந்த அந்த உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த செஞ்சோதி கீழாதார நிலையிலே அது மாசாக இருக்கின்றது. மேலாதார நிலையிலே அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளொளி நிர்மலமாக இருக்கின்றது. அந்த நிர்மலமான அந்த அருளொளிதான் ஆணவத்தினாலே தற்போதமடைந்து படிப்படியாக மாசடைந்து இந்த உடம்பை உருவாக்கி இருக்கின்றது. ஆனால் மூலமாக இந்த உடம்பு உருவாவதற்கு காரணம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளொளிதான். அந்த அருளொளி தற்போ ஆணவத்தினாலே தற்போதம் அடைந்துதான் இந்த இந்த உடல் சூட்சும ஆற்றலாக உயிர் தொழிற்பட்டு அந்த உயிர் தான் நித்திய ஜீவனாக மாற வேண்டும். இப்ப அனித்திய ஜீவனாக மாயோடு சூட்சும ஆற்றலாக தொழிற்பட்டு கொண்டிருக்கின்ற ஜீவசக்தி நித்திய ஆற்றலை நான் திரும்பி பெற வேண்டும் என்கின்ற அந்த உள் உணர்விலே தான் இந்த உடம்பு எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த உடம்பை வைத்து ஏதோ இதெல்லாம் செய்கின்றோம். ஆனால் வள்ளற் பெருமானுடைய சிந்தனை மனித பிறவி எடுத்துவிட்டால் மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீ வீணாக துன்பப்பட்டு கொண்டிருப்பாய். அப்படி நீ ஏன் துன்பப்பட வேண்டும்? அதை கண்டு நான் சகிக்க மாட்டேன். இதான் அவருடைய மிகவும் எங்களை பற்றி உருகின்ற நிலை. அப்ப புறத்திலே நான்கு நிலைகளை பார்த்தோம். அந்த நான்கு ஒளி நிலைகளும் தான் நம்முடைய பிரபஞ்ச இயக்கங்களுக்கு அடிப்படையாக இருந்திருக்கின்றது. சரி, நீ அகத்திலே போவோமாக இருந்தால் ஆன்ம ஒளி நிலை, ஜீவசக்தி ஒளிநிலை, மனோகரண ஒளிநிலை, தேக இந்திரிய ஒளிநிலை. அப்ப இந்த உடம்பிலேயும் இந்த உடம்பு உருவாவதற்கும் நாங்கள் செய்ய எல்லா விதமான செயல்களை செயல்படுத்தி நாங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளை பெறுவதற்கும் அடிப்படையாக இருக்கின்றது இந்த நான்கு ஒளிநிலைகள் என்று சொல்லி, இப்ப நாலு புறத்திலே நாலு, அகத்திலே நாலு, எட்டு. இந்த எட்டு ஒளிநிலைகளுக்கும் புறத்திலே விளங்குகின்ற நான்கு ஒளிநிலைகள், அகத்திலே விளங்குகின்ற நான்கு ஒளிநிலைகள் எல்லாவற்றுக்கும் மூலமாக இருப்பது அருட்ஜோதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளொளி என்பதை பெருமான் பல பாடல்களிலே எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த அடிப்படையிலேயும் பெருமான் ஒளி வழிபாட்டை அறிமுகம் செய்தது மிகவும் பொருத்தமாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்த நான்கு நிலைகள் நாங்கள் திருப்பியும் இதுக்குள்ளே இதை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். என்னென்றால், இப்ப சூரியன்ல இருந்துதான் சந்திரன் தோன்றுது. சந்திரன் இப்ப சந்திரனுக்கு இயற்கையிலே ஒளி இல்லை. அப்ப சந்திரன் அக்னி ஒளி நிலையே ஒளி நிலையிலே இருந்த அந்த அக்னி ஒளி அக்னி ஒளி அணுக்கள் சூரியனாக பல்வேறு கோடான கோடி ஒளி அணுக்கள் ஒன்று திரண்டு சூரியனாக இருக்கு. அப்ப பிறகு சூரியன்ல இருந்துதான் சந்திரனுக்கு இயற்கையாகவே ஒளி இல்லை. அப்ப சூரியன்ல இருக்கின்ற அந்த ஒளியை சந்திரன் என்கின்ற கிரகம் கிரகித்து தான் அது மதிய அமுதமாக அல்ல ஆனந்தமான ஒளியாக இந்த பூமிக்கு வீசிக்கொண்டிருக்கின்றது. அது ஒரு காலத்திலே இப்ப புத்தரை எடுத்துக்கொண்டா கூட பருவ நாட்களிலே புத்தருக்கு விழா எடுப்பதெல்லாம் மிகவும் முக்கியமான விழாக்களாக இருக்கின்றது. அதே போல தைப்பூசத்திலே தான் நம்முடைய வள்ளல் பெருமான் திருதக சித்தியை பெற்றுக்கொண்டார். அன்றைக்கும் பூரணை தான். ஆகவே இந்த பூரணை என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் இன்றியமையாத ஒரு மிகவும் உயர்ந்த பக்குவமான நாளாகத்தான் அன்றிலிருந்து இன்று வரையும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த நிலையிலே இருந்து நாங்கள் சிந்தித்தாலும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளொளிதான் எல்லா விதமான இயக்கத்துக்கும் அண்டத்திலே இருக்கின்ற சூரியன், சந்திரன், நட்சத்திரம் போன்ற எல்லாவற்றிற்கும் நம்முடைய அகநிலையிலே இருக்கின்ற ஆன்ம ஒளி நிலை, ஜீவ ஒளி, ஜீவசக்தி ஒளி நிலை, மனோகரண ஒளி நிலை, தேகேந்திரிய ஒளி நிலை எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளொளிதான் அடிப்படையாக இருந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலேயும் வள்ளல் பெருமான் இந்த உலகத்திலே ஜோதி வழிபாட்டை வலியுறுத்தி இருக்கின்றார் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இது